எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வரகரிசி வச்சு குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ் இல்லை breakfast ரெசிபி தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு வரகரிசி முதல்ல எடுத்துக்கலாங்க. இதை வந்து 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஓவர் நைட் ஒரு 10 மணி நேரமாவது மினிமம் நம்ம ஊற வைக்க போகிறோங்க. மறுநாள் காலையில் ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் அரிசியெல்லாம் ஊற வச்சா குண்டாகும் இல்லையா, ஊறி போய் அந்த மாதிரிலாம் ஆகாமல் நம்ம எப்படி ஊற வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்குங்க. இப்போ இதை வந்து தண்ணியை மட்டும் தனியாக வடித்து எடுத்துக்கலாம். ஊற வச்ச தண்ணியை சேர்த்து தான் நம்ம இதை அரைக்க போகிறோம். அதனால் அந்த தண்ணியை வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இது வடியட்டும். இப்போ வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து இருக்கும் இல்லையா, அதை வந்து வெந்நீரில் சேர்த்து நான் இப்போ ஊற வைக்கிறேன். நைட்டே ஊற வச்சுருந்தோன்னா நம்ம இப்போ இது பண்ண வேணாம். இதை வச்சு என்ன பண்ண போகிறோங்கிறது லாஸ்ட்டில் சொல்கிறேங்க. ஊற வச்ச வரகரிசியில் தண்ணி எல்லாமே நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ இதை ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இது ரொம்ப பொடியாக இருக்கும், அதனால் இந்த மாதிரி நைஸான ஒரு சல்லடையில் நம்ம போட்டு தண்ணியை வடிச்சிடலாம். ஒரு கப் வரகரிசிக்கு 1/4 கப் அளவுக்கு கட் பண்ண தேங்காயும் நான் சேர்க்குறேங்க. தேங்காய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வந்து தேங்காய் வேணாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதை தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சிட்டு வந்தோன்னா பார்க்க இந்த மாதிரி நல்லா திக்கான பேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற வச்சு வடித்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, வரகரிசி ஊற வச்ச தண்ணி, அதை சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. மிக்சிலேயே நல்லா நைஸாக அரைஞ்சி வந்துடும். ஸோ நம்ம இதுலேயே வந்து ஆனால் தண்ணி மட்டும் முதல்ல அரைக்கும் போது சேர்க்காம ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சோன்னா இந்த அளவுக்கு நைஸாக நமக்கு வரகரிசி தேங்காய் வந்து அரைஞ்சி வந்துடுங்க. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக எனக்கு வந்து கருவேப்பிலை பச்சை மிளகாலாம் தேவைப்படும், அதனால பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்குறோன்னா பச்சை மிளகாயை அவாய்ட் பண்ணிடலாங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் இது ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதனால ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பும் உளுந்தும் சேர்த்து தாளிச்சிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து இதெல்லாம் நல்லெண்ணெயில் நல்லா வதங்கணுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்துடலாம். இது வந்து நார்மலாக அரிசி மாவில் செய்வாங்க, அதே ப்ரொசீஜர் தான். ஆனால் நம்ம இப்போ வரகரிசியில் செய்கிறோங்க.
இந்த பெருங்காயம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, வரகரிசியும் தேங்காயும் சேர்த்து அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, இதை சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி திக்கான பேஸ்ட்டாக அரைச்சிருக்கிறோங்க. இப்போ மிக்சி ஜாரை வாஷ் பண்ணிவிட்டு இன்னொரு கப் தண்ணியும் இதில் நம்ம சேர்த்துடலாம். தண்ணி நல்லா சேர்த்து மாவு கொஞ்சம் நீர்க்க இருந்தால் தான் அது வெந்து வரும்போது நமக்கு கரெக்டான பக்குவத்துக்கு கிடைக்குங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்லோவாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் இல்லாமல் கொஞ்சம் குறைச்சி தீயில் இதை நம்ம அப்படியே கிண்டி எடுக்க போகிறோம். இந்த மாவு வந்து ஒரு 3 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துருங்க. கொஞ்சம் கைவிடாமல் இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கலாம். மாவு ஒன்றா அப்படியே பந்து மாதிரி திரண்டு வரும். கரண்டியில் இருக்கிற மாவு எல்லாத்தையும் எடுத்து ஒன்றா சேர்த்துட்டு நம்ம கையை வந்து லைட்டாக தண்ணி தொட்டுட்டு தொட்டு பார்த்தோன்னா மாவு கையில் ஒட்டாமல் இருக்கணுங்க. அப்போ தான் மாவு வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது செய்கிறதுக்கு 3லேருந்து 5 நிமிஷம் தான் ஆகும். டக்குன்னு மாவு வெந்துருங்க. இப்போ ஒரு பிளேட்டில் இந்த மாவை அப்படியே மாற்றிடலாம். நான் வந்து முன்னாடியே உப்பு சேர்க்க மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்க்குறேங்க. நம்ம தாளிக்கும் போதே கூட மாவை சேர்த்துட்டு சேர்த்துடலாம். நல்லெண்ணெய் வந்து இந்த மாவை பாத்திரத்துலேருந்து மாற்றிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கை பொறுக்கிற சூட்டில் இந்த மாவு இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டோம்னா மாவு வந்து இன்னும் நல்லா சாஃப்டாயிருங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சேர்த்துருக்கிற பச்சை மிளகா, கருவேப்பிலை ஃப்ளேவர் எல்லாமே ஃபுல்லாக மாவில் இறங்கிரும். நம்ம கையில் இந்த மாதிரி ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். வரகரிசி தேங்காய் சேர்த்து செஞ்ச சாஃப்டான மாவு இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே ஓப்பனாக வச்சோன்னா மேலே அப்படியே காஞ்சிரும். அதுக்காக ஒரு பாத்திரத்தை அப்படியே இதில் கவுத்தி மூடி வச்சிடலாங்க. இதை வச்சு நம்ம பிடி கொழுக்கட்டையும் மணி கொழுக்கட்டையும் தான் பண்ண போகிறோங்க. இது செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். நைட்டு நம்ம வரகரிசியை ஊற வச்சா போதும், மறுநாள் காலையில் எழுந்துட்டு தேங்காய் சேர்த்து அரைச்சி டக்குன்னு ஆவியில் வேக வச்சு எடுத்துடலாங்க. இப்போ நான் இந்த மாதிரி இடியப்ப தட்டு வச்சுருக்கிறேன், என்கிட்ட இருக்குது. இதில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் தேய்ச்சிட்டு நல்லெண்ணெய் தடவிட்டு இதை நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி எடுக்கிறதுனால அந்த கொழுக்கட்டையிலையும் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஃப்ளேவர் நல்லா இறங்கி இருக்குங்க. இப்போ இந்த மாவும் கொஞ்சம் ஆறிடுச்சு. இதை வந்து என் பொண்ணுக்கு நான் கொஞ்சம் பெரிய பெரிய கொழுக்கட்டையாவோ இல்லை மணி கொழுக்கட்டையாவோ பண்ணி கொடுக்கறத விட அவளுக்கு இந்த குட்டி குட்டியாக பண்ணி கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அதனால சின்ன சின்னதாக இந்த மாதிரி எடுத்து உருட்டிக்கிறேங்க. அதுக்கப்புறம் நம்ம 2 விரல் சைஸ்க்கு இருக்கிற மாதிரி பிடி கொழுக்கட்டையும் நான் பண்ணி காமிச்சிருக்கிறேன்.
இப்போ இது எல்லாத்தையுமே இந்த இடியப்ப தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இது பார்க்குறதுக்கு வந்து நிறையா வேலை இருக்கிற மாதிரி தோணுங்க. ஆனால் நம்ம இட்லி தோசை மாவு அரைக்கிறத விட இது ரொம்பவே ஈஸி தான். நம்ம அப்பப்போ செஞ்சு பழகிட்டோன்னா நம்ம மில்லட்ஸில் சமைக்கிறதுமே நமக்கு வந்து பழகிறது தான் எல்லாமே. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று டக்குன்னு செஞ்சு என் பொண்ணுக்கு கொடுத்துருவேங்க. ஒன்று மார்னிங் breakfast ஆக இருக்கும், இல்லைனா ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் செஞ்சு கொடுத்துருவேன். இப்போ இட்லி குக்கரில் தண்ணி நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிடி கொழுக்கட்டை கொழுக்கட்டை இதையும் இதில் வச்சுட்டு 7 நிமிஷம் வேக வச்சா போதுங்க. நல்லா சாஃப்டாகிடும். மாவு ஆல்ரெடி வெந்து தான் இருக்குது, அதனால் ரொம்ப நேரம் ஆவியில் அவிக்கணும்னு இல்லை. இப்போ நம்ம முதல்ல ஊற வச்ச கருப்பு உளுந்தை வடித்து எடுத்துக்கலாங்க. இதை வச்சு இந்த கொழுக்கட்டைக்கு நல்லா காரசாரமாக ஒரு சட்னி தான் ரெடி பண்ண போகிறோம். ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த கருப்பு உளுந்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து தோலை எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க, அதையும் சேர்த்துடலாம். காரத்துக்கு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துடலாங்க. இது எல்லாம் நல்லா இந்த எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 தக்காளி நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அதையும் கட் பண்ணி சேர்க்க போகிறேன். கருவேப்பிலை இந்த சட்னிக்கு நிறையா சேர்க்கணுங்க. நான் ஒரு 5 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை அப்படியே நான் வந்து எடுத்து வாஷ் பண்ணி சேர்த்துடுறேன். இந்த கருப்புளுந்து கருவேப்பிலை கார சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக மட்டும் இல்லை, ரொம்பவே ஹெல்த்தி ஆப்ஷன் கூடங்க. 3 தக்காளியும் வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடலாம். இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை ஸ்பூன் இப்போ சேர்த்துக்கலாம். வேணும்னா கடைசியில் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாம் இந்த மாதிரி நல்லா வதங்கணும். நான் வந்து மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் இதை அப்படியே அந்த சூட்டில் வேக வச்சோன்னா தக்காளி வந்து நல்லா வெந்துருங்க. நம்ம வெங்காயம் இதில் சேர்க்கலை, வெங்காயம் வேணும்னாலும் சேர்த்து பண்ணலாம், அதுவும் நல்லா தான் இருக்குங்க. இந்த அளவுக்கு எல்லாம் ஒன்று சேர ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஓரளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்து இதை வந்து அரைச்சிட்டு வந்தோன்னா கருப்புலேருந்து கருவேப்பிலை கார சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இந்த கொலக்கட்டைக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் இது சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். கருப்பு உளுந்து இந்த மாதிரி தான் நம்ம கொஞ்சம் ஒளிச்சு பசங்களுக்கு எல்லா டிஷ்லையும் நம்ம சேர்க்க வேண்டியதாக இருக்குங்க. இதில் கருப்பு உளுந்து இருக்குன்னு குழந்தைங்களால கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா கலர் பார்த்திங்கன்னா நல்லா தக தகன்னு ஆரஞ்சு கலரில் தான் இருக்குங்க. ஸோ இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெயில் கடுகு, உளுந்து, கொஞ்சோண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காய பொடி சேர்த்து தாளித்து கொட்டியாச்சுங்க. அவ்வளோதான், சட்னியும் நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு.
இப்போது கொழுக்கட்டை மணி கொழுக்கட்டை ரெண்டுமே நல்லா ஆவியில் வெந்து வந்துருச்சுங்க. நான் ஒன்று எடுத்து ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நம்ம தேங்காய் வேறு சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால இந்த கொழுக்கட்டையில் ஒரு மைல்டு அந்த ஸ்வீட்னஸும் இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காரசாரமாக கார சட்னி வச்சு இதுக்கு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க வந்து ஆசையாக சாப்பிடுவாங்க. மோஸ்ட்லி ஈவினிங்கில் பண்ணி கொடுத்தா கூட அவங்க ஸ்கூல் விட்டு பசியில் வரும்போது நம்ம என்ன கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ஆவியில் வேக வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெயில் கடுகு உளுந்தெல்லாம் தாளிச்சிட்டு இட்லி பொடி தேங்காய் துருவல் சேர்த்து இதை அப்படியே பெரட்டி கொடுத்தாலும் சூப்பராக இருக்குங்க. அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்னொரு நாள் அது பண்ணி காட்டுறேன். ஸோ இன்றைக்கி வந்து இந்த கொழுக்கட்டை கார சட்னி தான் நம்ம வந்து வரகரிசியில் பண்ணி பார்த்துருக்கோங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட் வைஸ் எந்த குறையுமே இருக்காதுங்க. இதே மாதிரி வரகரிசி ரெசிபிஸ் நம்ம சேனலில் நிறையா நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க. செக் பண்ணி பாருங்கள். வரகரிசி பாலெல்லாம் எடுத்து கூட குழந்தைங்களுக்கு சூப் மாதிரி செய்கிறதெல்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.